வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என்ன கேப்டன், ஃபைனல் ரைடுக்கு நீ போகாம அவன் அனுப்பியிருக்க? கோச் ஏதோ சீரியஸா கேட்டிருப்பாரு போல தெரியுது. ஏன்னா பாகிஸ்தான ஜெயிச்சே ஆகணும்ல. நமக்கெல்லாம் இருக்கிற தேச வெறி, இது தேச பக்தி வெறியே அதுதானே. ஆனா அந்த கேப்டன் சொல்றது, மாரி என்ன சொல்றது, நான் போனா பாகிஸ்தான ஜெயிச்சிடலாம், ஆனா கிட்டான் ஜெயிக்கணும்ல. ஏன்னா இந்தியாவிலதான் கிட்டான தோக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கிட்டா நல்லா படிச்சா வீடு புகுந்து வெட்டுவாங்க, கிட்டா நல்லா விளையாண்டா கைய வெட்டுவாங்க. அவ்வளவு ஏன், கிட்டான் புல்லட் ஓட்டினாலே கை போயிடும். இப்படி கிட்டான்களுக்கு எதிராக இந்தியா தான் பயங்கரமான போரே தொடுத்துக்கிட்டு இருக்குது. கடைசி ரைட்ல கிட்டான் எடுத்த அந்த 3 புள்ளிங்கிறது பாகிஸ்தானை வீழ்த்தியதல்ல, இந்தியாவை வீழ்த்தியது. நாம் அனைவரும் இந்தியர்கள், இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தோர்கள். கிட்டானை யாருமே சேர்த்திக்கலையே. கிட்டான் இந்தியன், கிட்டான் தமிழன், கிட்டான் அதே மதம். ஆனா ஏதோ ஒண்ணுனாலதான் கிட்டான ரொம்ப கீழே வச்சிருந்தாங்க. அது என்னன்னு எனக்கு இப்ப வரையும் தெரியலைங்க. இவ்வளவு பெரிய வீரன் பிறந்த இடம் தப்பாமா? ஒசந்த இடத்துல பிறந்த யாருமே கபடி ஆடினது கிடையாது. அவங்க யாரும் போய் பாகிஸ்தானை ஜெயிச்சதும் கிடையாது. கேப்டன் சொன்ன வார்த்தை கிட்டான் ஜெயிக்கணும், கிட்டான் ஜெயிச்சே ஆகணுங்கிறது தான் எங்க கேப்டன் மாரி அண்ணனோட எண்ணமும் கூட. மாரி அண்ணன் ஜெயிக்க வச்சது கிட்டானை அல்ல, கிட்டான்களை. மணத்தி கணேசன் எத்தனை பேத்துக்கு இந்த பேர் தெரியும்னு தெரியல. ஆனா துரு மணத்தி கணேசனா வாழ்ந்து காமிச்சிருக்காரு. ஏன் கிட்டா இந்தியாவை ஜெயிக்க முடியல, ஏன் கிட்டா இந்தியாவை ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பிறப்பினாலேயே கிட்டான் தாழ்ந்த ஜாதியாமா. உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் பிறக்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட திறமையால உழைச்சுதான் முன்னாடி வராங்க. ஆனா பாருங்க, கிட்டான்களுக்கு மட்டும் அது எட்டாக்கனியாவே இருக்கு. கிட்டானுக்கு முன்னாடி எத்தனையோ பேரு இந்த ஒசரத்தை தொடணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா கிட்டான் ஜெயிக்கணும்னு போராடினது உண்மையாவே இந்தியாவுக்கு எதிராதான். இந்தியா கிட்டான ஜெயிக்கவே விடல. எத்தனை வருஷமா தெரியுமா? 2000 வருஷமா. கிட்டான்கள் தோக்கடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஆட கட்ட விரல் போனா என்ன, தலை போனாதான் என்ன, யாருக்கும் எந்த கவலையும் இல்லாம இருந்துச்சுங்க. அது அப்படியே சந்தோஷமா ஏத்து வாழ்ந்துட்டு இருந்தோம். கிட்டான் ஜெயிச்சா நல்லா இருக்குமேன்னு ஒரு தடவை கூட இந்தியாவும் சொல்லல, தமிழர்களும் சொல்லல, மனுஷனா இருந்து கூட யோசிக்கலங்க. ஆனாலும் கிட்டான்கள் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. மணத்தி கணேசன் முதல்ல ஜெயிச்சு காமிச்சாரு. மணத்தி கணேசன் என்னும் தனி மனிதனின் வெற்றி, மாரி செல்வராஜ் எனும் தனி மனிதனின் வெற்றி, கண்ணகி நகர் கார்த்திகா எனும் தனி மனிதனின் வெற்றி முதல் முறையாக பொது சமூகத்தால் கொண்டாடப்படுகிறது. அதுலயும் எதிர்ப்பெல்லாம் இருக்கத்தாங்க செய்யுது. ஏன்னா இது இந்தியா இல்ல. நாம எல்லாம் ஸ்கூல்ல அவ்வளவு உறுதியா சொன்னோம், நம்ம எல்லாரும் இந்தியர்கள்னு. அந்த இந்திய தேசிய கொடியை பார்த்து உறுதிமொழி எடுக்கும் போது அவ்வளவு பெருமையா இருந்துச்சுங்க. ஆனா என்னங்க பண்றது, மாரி செல்வராஜும் மணத்தி கணேசனும் கார்த்திகாவும் இன்னும் கொண்டாடப்படாமலே இருக்காங்க. இந்த 3 தனிநபர்களும் தங்களுடைய தனித்திறமையால பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. வெற்றி இவங்களை தேடி வரலைங்க, இவங்க அந்த இடத்துக்கு போறதுக்கே பல போராட்டங்களை சந்திச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க. மனத்தி கணேசனுக்கும் கார்த்திகாக்கும் வேணா பெரிய காம்படிஷன் இல்லாம இருக்கலாம், ஆனா மாரி அண்ணனுக்கு அவ்வளவு பெரிய காம்படிஷன். அட திரைத்துறையில இல்லைங்க, தரைத்துறையில சொல்லிட்டு இருக்கிறேன். அதனாலதான் தியேட்டர்ல இருந்து தன்னை கொண்டாடிய ரசிகர்கள் பார்த்து கோவமா திட்டுறாரு. நான் உனக்கு சாராயம் குடுக்கல, புத்தகத்தை கொடுத்திருக்கேன். யோசிச்சு பாருங்க, கரூர்ல அந்த கேரவன்குள்ள இருந்து லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஒருத்தர் விளையாண்டுட்டு இருந்தாருல, அதுதாங்க அந்த கிளைமேக்ஸ் சீன் ஷூட்ல. அவருக்கு முன்னாடி இருக்கிற யார பத்தியும் கவலை இல்ல, அந்த ஷாட் எவ்வளவு பர்ஃபெக்டா வருதுங்கிறத பத்தி மட்டும்தான் பாத்துட்டு இருந்தாரு. அது ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிறத பத்தி எல்லாம் நம்ம அப்புறமா தான் முடிவு பண்ணணும். ஆனா ஜெயிச்சும் வெற்றி கொண்டாட்டத்துல இருக்கும் போது எங்க மாரி என்ன சொன்ன வார்த்தை, கத்தாத, குதிக்காத, ஆர்ப்பாட்டம் பண்ணாத, சந்தோஷப்படு, கொண்டாடு, கொடுத்த புத்தகத்தை படிச்சுட்டு.
உனக்கு நான் சாகாயம் கொடுக்கல கத்துறதுக்கு, உனக்கு கொடுத்த புத்தகம் புரியுதா? என்னோட சினிமாவுக்கு புத்தகமா தான் இருக்கணும்னு ஆசைப்படல. புரியுதா? நான் உனக்கு சாகாயம் கொடுத்து ஆட வைக்கிறதுக்காக வரல. தயவு செஞ்சு சாகாயம் குடிச்ச மாதிரி ஆடாதீங்க. சந்தோஷமா இரு, ஹாப்பியா இரு. துருவ பேசுவாங்க. ஓகே, அமைதியா. Thank you, thank you, thank you, thank you, thank you.
பைசன்கிறது வெறும் திரைப்படம் அல்ல, சாதியை அழித்தொழிக்கும் வழின்னு அம்பேத்கரின் புத்தகம். அனைவரும் சமம்னு அமீர் சொன்னப்ப, அவனுக்கு வேண்டி இந்த பொண்ணு காத்திருப்பான்னு அமீர் சொன்னப்ப, சாதியை அழித்தொழிக்கிற முதல் படிய ஏறி நின்றுருக்கோம். எங்க மாரி என்ன ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஒவ்வொரு வசனத்தையும் சமத்துவத்தை நோக்கி தான் அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அது புரியாத இவங்க தான் மாரி செல்வராஜை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. மாரி செல்வராஜை யாரெல்லாம் கைது பண்ண சொல்றாங்களோ அவங்களுக்கு சமத்துவம்னா என்னன்னே தெரியாது. ஆனா தமிழ்நாடு மட்டும் இல்ல, சவுத் இந்தியாவே கொண்டாடிக்கிட்டு இருக்கு எங்க பைசனை, எங்க காலமாடனை. ஏன்னா இவன் சாதி குறியீட்டோட வந்தவன் கிடையாது, சாதி குறியீட்டை ஒழிக்க வந்தவன். படம் பார்த்த ஒவ்வொருத்தனுக்கும் என் தாத்தா ஏதோ தப்பு பண்ணியிருக்காண்டா அப்படின்னு தோணுதுல்ல, எதனால அவன் அதை பண்ணனான்னு யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய தலைமுறை மிக நல்ல மாற்றத்தை நோக்கி தான் வருது. ஏன்னா இந்த படத்தை கொண்டாடுறது என் சகோதர சகோதரிகள் தான். இவங்களுடைய இந்த மாற்றம் கண்டிப்பா இந்த சாதிய அழித்தொழிக்கும். ஒரு பரியேறும் பெருமாள், ஒரு கர்ணன், ஒரு மாமன்னன், ஒரு வாழை, ஒரு பைசன் பத்தாது. இந்த படங்களை எல்லாம் இனி அண்ணன் எடுக்க வேண்டியது இல்ல. எங்க அண்ணனுடைய அந்த 5 படத்திலையும் ரொம்ப அழகான மெசேஜஸ் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு. இது வரைக்கும் எப்படியோ போகட்டுங்க, இனிமேலாவது திராவிடர்களாக, தமிழர்களாக, இந்தியர்களாக இதெல்லாம் கூட வேண்டாங்க, மனிதர்களாக இருப்போம்னு நம்ம அண்ணன் ஒவ்வொரு படத்துலயும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எங்க மாரி அண்ணனோட படம் ஏதோ 2 பேர் 2 குடும்பத்தை ரெண்டு ஊரை, ரெண்டு சமுதாயத்தை, ரெண்டு மாவட்டத்தை, ரெண்டு மாநிலத்தை ஒன்றிணைப்பதாக மட்டுமல்ல, மானுட சமூகத்தையே ஒன்றிணைக்கக்கூடிய படங்கள். தவறு நடந்துருச்சு, இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னாலாம் நம்ம பேச வேண்டியது இல்ல. சாதியை அழித்தொழிக்கும் வழிங்கிறது அதுதான். இந்த வலி எனக்குள்ள இருந்துச்சு, இந்த வலிக்கு காரணம் சாதி. சாதி வலிய ஒழிச்சு கட்டிட்டு சமூக வழியில போலாம் அப்படிங்கிறது தான் அண்ணனோட படங்களே. அதுதான் பைசனுடைய கிளைமேக்ஸ் டைலாகும். கிட்டா ஜெயிக்க வேண்டியது இங்கதான், இந்தியாவைத்தான். நான் போனா பாகிஸ்தானை ஜெயிச்சிருவேன். கிட்டான் ஜெயிக்க வேண்டியது இந்தியர்களை, தமிழர்களை, இந்த மனிதர்களை. கிட்டானின் வெற்றி மானுட சமூகத்தையே ஒன்றுபடுத்தும். அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வசனம் மட்டும் இல்லைங்க, நம்ம ஒட்டுமொத்த சாதி கட்டமைப்புக்கும் வச்ச கிளைமேக்ஸ் வசனம். மாரி அண்ணனோட ஒவ்வொரு காட்சியும், ஒவ்வொரு நடிகர்களும், ஒவ்வொரு வசனமும் அண்ணல் அம்பேத்கரா தான் இருக்காங்க. பைசன் பேசிய அந்த கிளைமேக்ஸ் வசனத்தை ஒவ்வொருவரும் ஓங்கி பேசுவோம். கிட்டான் ஜெயிக்க வேண்டியது அவசியம், அவசியம், அவசியம். பேசுவோம், எல்லோரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.